அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு குரு பகவான் மேசம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது உங்களுக்கு எட்டாவது ஸ்தானத்திலிருந்து ஒன்பதாவது ஸ்தானத்துக்கு செல்கிறார். உங்களுடைய யோகம் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அமர்கிறார். இந்த ஸ்தானத்தில் அமர்கையில் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பதை மெய்ப்பித்து காட்டும் வகையில் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். எந்த ஒரு சிக்கலில் இருந்தும் விடுபட்டு வருவீர்கள். தெளிவாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமாக வாழ்வீர்கள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்பு, வேலைவாய்ப்பு அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக படித்து நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். காதலர்களுக்கு காதல் திருமணத்திற்கு அனுமதி கிடைக்கும். கலப்பு திருமணங்கள் கைகூடும். இளையோர் வழியில் ஆதரவு கிடைக்கும். இளையோர்கள் வழியில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். வீடு, வண்டி, வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்குவீர்கள். தந்தை வழி உறவுகளால் நற்பலன் உண்டு. குலதெய்வத்தினுடைய பேரருள் முழுவதாக கிடைக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் இது. ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய guru peyarchi என்று தான் சொல்ல வேண்டும். கன்னிராசிக்காரர்களை பெண்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பரான பலன்களை இந்த guru peyarchi தரும் என்பதில் ஐயமில்லை. உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதே போல் உங்களுடைய விஜயம் தைரிய வீரியன்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்குகிறார். இவ்வாறு இருக்கும்போது மிகப்பெரிய பேரதிர்ஷ்டசாலிகள் இந்த கன்னிராசிக்காரர்கள் அடுத்த ஒரு ஆண்டுக்கு என்பது சிறிதும் சந்தேகமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சிறப்பான முறையில் நல்ல பலன்களை செய்வார். திடீர் பணவரவு உண்டு. காதல் திருமணங்கள் கைகூடும். இது எல்லாமே முக்கியமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு. நீங்கள் வியாழக்கிழமை நாள் காலையில் நேரம் குரு பகவானை ஒரு மூன்று அகல் விளக்கு நெய் தீபம் போட்டு அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னாவே அனைத்தும் வெற்றிகரமாக செய்து கொடுப்பார். உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் அவர் தான், கலத்தர ஸ்தானாதிபதி அவர் தான். ஸோ என்ன அப்படின்னா, திருமண பந்தத்தில் இருந்து வந்த மனக்கசப்பு அனைத்தையும் நீக்கி விடுவார். திருமண வகையில் ஒரு நல்ல பேரதிர்ஷ்டசாலியை திருமணம் செய்திருக்கிறோம் என்று பெருமைப்படும் அளவிற்கு கலத்தர வெற்றி ஏற்படும். கணவன் மனைவி பரஸ்பரம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ஏற்படும். ஒற்றுமையாக இருந்து வாழ்க்கையிலும் தொழிலிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். சிறப்பான முறையில் இந்த guru peyarchi நல்ல பலன்களை அளித்தரும். நன்றி.